ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ப்ரிவ்யூ. ஸோ நம்மளுடைய விராட் கோலி ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக்ஷனை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணி நியூ பிளேயர்ஸை welcome பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போது நம்மளுடைய ஆர்சிபி சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ப்ரிவ்யூவாக பிளேயர்ஸை welcome பண்ணி என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஆக்ஷனோட டே ஒன்னில் ஆர்சிபியோட பெர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக விராட் கோலிக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அந்த இடத்துல மேனேஜ்மெண்ட்டே அதை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ஷனோட டே ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஸோ எங்களுக்கு இந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி, அதாவது விராட் கோலி அவருக்குன்னு ஒரு மேனரிசம் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு மென்ஷன் பண்ணார். அதுக்கப்புறம் டே டூவை நாங்கள் வேறு மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். ஸோ இப்போது நம்மளுடைய விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபஸ்ட்டு பிளேயர்ஸை welcome பண்ணும்போது நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. ஸோ டோட்டலி உங்கள் கூட நாங்கள் இருக்க போகிறோம். ஸோ இப்போ நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்துட்டு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரீட்டைன் பண்ணாங்க த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்ட் முடிஞ்சு நெக்ஸ்ட் மெகா ஆக்ஷன் வரும்போது நான் ஆர்சிபியோட டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு நானே வந்து நினச்சதில்லை. ஸோ அதாவது வந்துட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக நான் இத்தனை வருஷம் விளாடுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போது என்னால் ஆர்சிபியை தவிர வேறு எந்த ஃப்ரான்ச்சைஸையும் நினச்சி கூட பார்க்க முடியல. அதுக்கு முக்கியமான ரீசன் ஆர்சிபியோட ஃபேன்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல வந்து விராட் கோலி ரிவீல் பண்ணார். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு புதிய பிளேயர்ஸ். ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் டீமோட ஸ்குவாட் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு ரூத்லெஸ் ஸ்குவாடாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆல் பேசஸ் கவர் பண்ணி ஒரு ரூத்லெஸ் ஸ்குவாட் அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஈவன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீ பிளேயர்ஸ், ஸ்டார் பிளேயர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான பிளேயர்ஸ் கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது எங்களோட எய்ம் கிடையாது. ஸோ நாங்கள் ஃபீல் பண்ணதே வேறு விஷயம். அதாவது நீங்கள் பிளேயர்ஸை கொண்டு வாங்க, எந்த பிளேயர்ஸ் எந்த இடத்துக்கு சூட் ஆவாங்க அப்படிங்கிறத நாங்கள் வச்சு அவங்கள அந்த பிளேயர்ஸோட ஒரு கீ பிளேயராகவோ ஸ்டார் பிளேயராகவோ நாங்கள் மாற்றிக்கிறோம், எங்கள் ஃபேன்ஸை அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட மைண்ட் செட்டாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ஷனில் ஒரு புது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிடி, விராட் கோலி, கெயில் அண்ட் தினேஷ் கார்த்திக் இவங்க நாலு பேரோட இன்வால்மெண்ட்டுமே இருந்திருக்கு. ஸோ டிகேவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும். ஸோ அவர் வந்துட்டு அந்த மென்டார் ரோல் இருக்கிறாரு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா கெயில் அண்ட் ஏபிடி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஸோ அந்த ஒரு ஹால் ஆஃப் ஃபேமஸ் அப்படிங்கிற அந்த ஒரு அவார்டில் இருந்தவங்க. ஸோ விராட்டு, ஸோ நம்மளுடைய ம கெயிலு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏபிடி இவங்க மூணு பேரும் ஒரே இடத்துல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி ஸோ நம்மளுடைய கெயிலையும் ஏபிடியும் ஹால் ஆஃப் ஃபேம்குள்ளே இண்டக்ட் பண்ணாங்க ஆர்சிபியோட ஹால் ஆஃப் ஃபேம்குள்ளே. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வாலண்டியராக எதிர்பார்த்துட்டு இருந்தது ஏபிடிக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ரோல் வந்து ஆர்சிபியில் கொடுக்கணும் அப்படிங்கிறது. பட் அஃபிஷியல் ரோலாக இல்லாமல் ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனில் ஒரு சில கைடு அப்படிங்கிறத இவங்களும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதே நமக்கு இன்றைக்கி தான் தெரிய வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆர்சிபி இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ஷனோட ரீகேப் அப்படிங்கிறத வந்துட்டு பண்ணதே கிடையாது. For the first time ever அவங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கெயிலு, ஏபிடி இவங்களுமே பேசியிருந்தாங்க. கெயில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டோட்டலி கரெக்டான ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு போய்க்கிறீங்க, உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்து உங்களுக்கு ஸ்டார் ஸ்டண்ட் பிளேயர் ஆர்சிபி மாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி கெயில் சொல்லியிருந்தார். ஸோ ஏபிடி வில்லியர்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி யார் எந்த இடத்துக்கு சூட் ஆவாங்க அப்படிங்கிறத மேனேஜ்மெண்ட் பார்த்து அவங்களுக்கு கரெக்டான ஆப்டான பொசிஷனை கொடுத்து நல்ல ஒரு சுச்சுவேஷனில் உங்களை வச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்சிபி இந்த தடவை வந்துட்டு சாம்பியன்ஷிப் லிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேனேஜ்மெண்ட்டும் அதையே வந்து சொல்லி welcome பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட இந்த தடவை ஸ்குவாட் செமையாகவே தான் இருக்குது. ஸோ விராட் கோலி மென்ஷன் பண்ண மாதிரி ஸோ டோட்டலி வந்துட்டு பிளேயர்ஸை சூப்பராக வந்துட்டு ட்ரெயின் பண்ணி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த தடவை ஸோ எல்லாருமே வந்து எஃபிஷியண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணால் ஆர்சிபி சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் உங்கள் எல்லாரையும் பார்த்துக்குறோம். ஸோ நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிற க்ளோசிங் மெசேஜோட அந்த வீடியோ முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக I P L twenty five R C B பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்துட்டு இப்போவே தோண ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.